ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கார்த்திக் தீபம் சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அபிராமி வந்து தன்னுடைய அண்ணன் பொண்ணுங்களை பார்க்கறதுக்காக கார்த்தி இருக்கிற அந்த கிராமத்துக்கு வந்துருந்தாங்க. அப்போ கார்த்திகிட்ட வந்து ஃபோன் பண்ணி சொல்லவும் கார்த்தியும் அம்மா வேண்டாமா அப்படிங்கிறாங்க. இப்போ நீ மட்டும் என் அண்ணன் பொண்ணுங்களை கூட்டிகிட்டு வரலன்னா நானே இப்போ அங்கே வந்துடுவேன் அப்படிங்கிறாங்க. இதை கெட்டதுமே கார்த்தி அதிர்ச்சி அடைகிறாங்க. சரிம்மா நீங்கள் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, நான் அழைச்சிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி வந்து இவங்க நாலு பேரையும் கோயிலுக்கு அழைச்சிட்டு வந்துருந்தாங்க. நாலு பேரும் அழைச்சிட்டு வந்ததுமே அவங்க எல்லாம் சாமி கும்பிட்டுட்டு இருக்கிறாங்க. அப்போ அபிராமி வந்து வராங்க. என்ன கார்த்தி எப்படி இருக்கிற, நல்லா இருக்கிறான்னு சொல்லி கேட்கும்போது கார்த்தியும் சொல்றாங்க, சரிப்பா அதாவது அண்ணன் பொண்ணுங்க யார் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அந்த நாலு பேரும் அங்கே விளக்கேத்திட்டு இருக்காங்களாமா, அவங்க தான் அவங்க அண்ணன் பொண்ணுங்க அப்படிங்கவும் அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தருடைய பேரையும் கேட்கவும் உடனே வந்து கார்த்தி ஒவ்வொருத்தரோட பேரையும் அவங்களுடைய கேரக்டரையும் பற்றி அபிராமிட்ட சொல்லிட்டு இருக்கிறாங்க. இவங்க எல்லாத்தையும் பார்த்து பார்த்தோம்னா அபிராமி ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அவங்க நாலு பேரும் சாமி கும்பிட்டுட்டு இருக்கிறத பார்த்துட்டு அப்போ அபிராமி சொல்றாங்க, இவங்க நாலு பேரையும் பார்த்ததுல எனக்கு ரொம்பவே சந்தோஷமா இருக்குப்பா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே அந்த நாலு பேரும் கார்த்தியும் அபிராமியும் பேசிட்டு இருக்கதை பார்த்துருந்தாங்க. பார்த்ததுமே நாலு பேர் வராங்க. என்ன இது யாருக்கிட்ட என்ன பேசிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லி கேட்கும்போது உடனே வந்து கார்த்தி வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. அபிராமிக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. ஐயோ இந்த நாலு பேரும் பார்த்துட்டாங்களே, இப்போ என்ன பண்றதுக்கு தெரியல அப்படிங்கவும் உடனே வந்து அவங்க அதாவது துர்கா வந்து கேட்குறாங்க, என்ன இவங்களை பார்த்தாக்கி பிச்சைக்காரங்க மாதிரி இருக்குது, பிச்சை எடுக்கிறாங்களா கோயில் அப்படிங்கவும் இதை கேட்டதுமே ரேவதி வந்து திட்ட ஆரம்பிச்சிருந்தாங்க. என்ன பெரியவங்கிட்ட எப்படி பேசணும்னு உனக்கு தெரியாதாடி அப்படின்னு சொல்லி கேட்கவும் உடனே இதை கேட்டுட்டு அபிராமி வந்து சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அப்ப அபிராமி சொல்றாங்க, நான் வந்து உங்களுக்கு அத்தை அப்படிங்கிறாங்க. இது கிட்டதுமே இந்த நாலு பேரும் அதிர்ச்சி அடைகிறாங்க. அதை விட கார்த்தி ரொம்பவே அதிர்ச்சி அடைகிறாங்க. கார்த்தி உடனே சொல்றாங்க, என்னுடைய அம்மா தான் இவங்க அப்படிங்கவும் இல்லையே அத்தைன்னுலாம் சொன்னாங்க அப்படிங்கும்போது இல்லை இல்லை எங்க மாமாவோட பொண்ணுங்களுக்கு இவங்க அத்தை அப்படின்னு சொல்லி குழப்பம் வச்சிருந்தாங்க. உடனே இந்த நாலு பேருக்கு ஒண்ணுமே புரியல. ஆனாலும் பரவாயில்லாம சொல்லிட்டு அவங்க நின்றுட்டு இருக்கிறாங்க. நீ என்ன பேசினாலும் சரிதான், ஏதோ ஒரு குழப்பத்துல தான் நீ ஏற்படுத்திட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சரி இவங்க வந்து எதுக்காக இங்க வந்திருக்கிறாங்க, உன்னை பார்க்கறதுக்காக வந்திருக்காங்க அப்படின்னு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கேள்வி கேட்கும்போது ஐயோ இவங்க நாலு பேர் கேட்குற கேள்வியை என்னால் சமாளிக்கவே முடியலன்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ அபிராமி சொல்றாங்க, சரி இந்தாங்க உங்களுக்கு நாலு பேருக்காக நான் லட்டு எடுத்துட்டு வந்திருக்கிறேன். சொல்ல பொண்ணாக்கி எங்க அண்ணனுக்கு லட்டுனா ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிறாங்க. என்னது உங்க அண்ணனுக்கு லட்டுனா பிடிக்கும்னு சொல்லிட்டு எங்க அப்பாவை பத்தி சொல்லிட்டு இருக்கிறீங்க, எங்க அப்பாவுக்கு லட்டு பிடிக்கிறது உங்களுக்கு எப்படி தெரியும் அப்படிங்கவும் ஐயோ இப்போ என்ன இது வேற சமாளிக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி உடனே சொல்றாங்க, உங்க அப்பாவுக்கு பிடிக்கும்னு சொல்லல, எங்க மாமாவுக்கு பிடிக்கும்னு தான் எங்க அம்மா சொன்னாங்க அப்படிங்கவும் திரும்பவும் அவன் குழப்பப்படைய அழைச்சிட்டானா அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருக்கிறாங்க. அப்ப அபிராமி சொல்றாங்க, சரி எல்லாரும் லட்டு எடுத்துக்கிடுங்க அப்படின்னு சொல்லி கொடுக்கும்போது அவங்க ரெண்டு பேரும் வேண்டான்னு சொல்லியிருந்தாங்க. அப்போ சுவாதியும் ரேவதியும் மட்டும் அந்த லட்டை எடுத்து சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. லட்டு ரொம்ப சூப்பரா இருக்கு அப்படின்னு சொல்லி சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. இதை பார்த்துட்டு அபிராமி வந்து ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. மற்ற ரெண்டு பேரும் பார்த்தோம்னா ஐயோ அந்த லட்டெல்லாம் வாங்கி இவங்க ஏன் தான் சாப்பிட்றாங்களோ தெரியல, அவங்கள பார்த்தாலே வாமிட் வர மாதிரி இருக்குது, நம்ம ரேஞ்சு எங்க அவங்க ரேஞ்சு எங்க இப்படி இருக்கிறாங்களே அப்படின்னு சொல்லி அவங்க திட்டிட்டு இருக்கிறாங்க. அடுத்து இங்க பார்த்தோம்னா ராஜாவை தான் காட்டுறாங்க. ராஜா வந்து சாமி கும்பிட்டுட்டு இருக்கும்போது அங்க சிவனாண்டியே கூட உள்ளவங்களும் வராங்க. அப்ப சிவனாண்டி சொல்றாங்க, டேய் நம்ம தேடிட்டு இருக்கோம் அந்த நிக்கிறான் பாரு அப்படின்னு சொல்லவும் உடனே ராஜா சாமி கும்பிட்டுட்டு இருக்கிறாங்க. அவங்கள போட்டு அடி அடின்னு அடிக்கிறாங்க.
ராஜாவுக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது. என்னை எதுக்காக அடிக்கிறீங்க அப்படிங்கவும் உடனே மொபைல் எடுத்து காட்டுறாங்க. அதுல ராஜாவோட போட்டோ இருக்குது. இது நீ தானே அப்படிங்கும்போது ஆமா நான் தான் அப்படின்னு ராஜா சொல்லவும் அதனாலதான் நாங்க போட்டு அடிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அடின்னு போட்டு அடிக்கிறாங்க. அவங்ககிட்ட இருந்து தப்பிச்சு ராஜா ஒவ்வொரு இடமா ஓடுறாங்க. ஆனாலும் அவங்க ரெண்டு பேரும் பின்தொடர்ந்து வந்து அடின்னு போட்டு அடிக்கிறாங்க. அடுத்து இங்க பார்த்தோம்னா அபிராமி வந்து அவங்க ரெண்டு பேர்ட்டையும் அவங்க பேசிட்டு இருக்கிறாங்க. அப்போ கார்த்தி வந்து அவங்க நின்றுட்டு இருக்கவும் அப்போ பார்த்தோம்னா ராஜா அங்கிருந்து ஓடி வராங்க. கார்த்தி கார்த்தி என்ன ஒரு ரெண்டு பேரும் போட்டு அடி அடின்னு அடிக்கிறாங்க, எதுக்கு அடிக்கிறாங்கன்னு எனக்கு தெரிய மாட்டேங்குது அப்படிங்கவும் உடனே வந்து ஒண்ணு போட்டு அடிக்கிறாங்களா எதுக்கு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது மொபைல வந்து என்னோட போட்டோ வச்சிருக்கிறாங்க, அந்த போட்டோ நீ தானான்னு சொல்லி கேட்டாங்க. நானும் ஆமான்னு சொன்னேன். அதுக்கப்புறம் தான் என்ன அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க அப்படிங்கவும் உடனே கார்த்திக்கு புரிஞ்சிருது. ஓஹோ நம்ம தாத்தாவோட பேரன்னு சொல்லிட்டு நம்ம சொன்னோம்ல, அதனாலதான் இவங்க போட்டு அடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக் தெரிஞ்சிருது. அப்ப சிவனாண்டியும் கூட உள்ளவங்களும் ராஜா எங்க போயிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தேடிட்டு இருக்கிறாங்க. அந்த ரெண்டு பேரும் தான் உன்னை போட்டு அடிக்கிறாங்க அப்படின்னு கார்த்திக் கேட்கும் போது ராஜா பாக்குறாங்க. ஆமா ஆமா அந்த ரெண்டு பேரும் தான் என்ன போட்டு அடிக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்ப கார்த்தி சொல்றாங்க, அவங்க ரெண்டு ஒரு கண்ணில மட்டும் பற்றாத, அவ்வளவுதான் உன்னைய துவைச்சு எடுத்துருவாங்க. அது மட்டும் இல்ல ஊருக்குள்ளேயும் போயிடாத, உன்னை யாரு கண்டாலும் சரிதான் நேரா சாமுண்டீஸ்வரிட்ட கொண்டு பிடிச்சு கொடுத்துருவாங்க. சாமுண்டீஸ்வரி ஒரு துப்பாக்கி வச்சிருக்குது, அதை வச்சு ஒன்னும் ஷூட் பண்ணாது, ஆனால் ஷூட் பண்ணுவேன்னு சொல்லிக்கிட்டு உன்னை மிரட்டிக்கிட்டே இருக்கும். அந்த மிரட்டிலேயே நீ உன்னுடைய உயிரை விட்டுருவ, அந்த அளவுக்கு அதை டார்ச்சர் பண்ணும் சாமுண்டீஸ்வரி. அதனால அது கண்ணை மட்டும் பற்றாத, ஒழுங்கு மரியாதை இங்கிருந்து நீ ஊருக்கு ஓடிடு அப்படிங்கவும் ராஜா தப்பிச்சம் பொழைச்சன்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பி ஓடுறாங்க. இந்த மாதிரி நடந்துட்டு இருக்கு. இதை பார்த்துட்டு கார்த்தி சிரிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா அபிராமி கூட ரேவதி சுவாதி அவங்க மூணு பேரும் வராங்க. அப்ப கார்த்தி கேட்குறாங்க, சாமி கும்பிட்டுட்டீங்களாமா அப்படின்னு சொல்லும்போது ஆமா சாமி கும்பிட்டாச்சு அப்படிங்கிறாங்க. சரிப்பா நான் கிளம்பட்டுமா அப்படின்னு சொல்லும் போது உடனே வந்து ரேவதியும் சுவாதியும் சொல்றாங்க, என்ன ஆண்டி அதுக்குள்ளேயே கிளம்பிட்டீங்க, சொல்ல போனாக்கே உங்களை பார்த்து கொஞ்ச நேரம் பேசுனதுலேயே எனக்கு ரொம்ப பிடிச்சு போச்சு அப்படிங்கும்போது அப்போ உடனே வந்து அபிராமி சொல்றாங்க, என்னம்மா என்னை பார்த்து ஆன்ட்டின்னு கூப்பிட்டுட்டு இருக்கிற, என்னை பார்த்து அத்தைன்னு கூப்பிடு வாய் நிறைய அப்படிங்கவும் இதை கேட்டதுமே கார்த்தி அதிர்ச்சி அடைகிறாங்க. அம்மா என்னம்மா இப்படிலாம் பேசிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கும்போது நீ சும்மா இருப்பா அப்படிங்கிறாங்க. அப்ப ரேவதி கேட்குறாங்க, ஏன் நான் ஆன்ட்டின்னு கூப்பிடுறது உங்களுக்கு பிடிக்கலையாம்மா அப்படின்னு கேட்கும்போது இல்லம்மா நீ ஆன்ட்டின்னு கூப்பிடுறது எனக்கு பிடிச்சிருக்கு, ஆனா அத்தைன்னு கூப்பிடும் போது அதுல இருக்கிற நெருக்கமே வேறதான் அப்படிங்கிறாங்க. அப்படியா சரி நான் உங்களை அப்படியே கூப்பிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அத்தை அப்படின்னு சொல்லிட்டு ரேவதி கூப்பிடவும் இதை கேட்டதுமே அவங்க அபிராமி கண்ணை வந்து கண்ணீரா வருது. அப்ப இதெல்லாம் வந்து மத்த ரெண்டு பேரும் பார்த்துட்டு இருக்கிறாங்க. இங்க என்ன நடக்குன்னு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருக்கிறாங்க. அப்ப அபிராமி சொல்றாங்க, சரிம்மா உங்களை எல்லாம் சந்திச்சதுல எனக்கு ரொம்பவே வந்து சந்தோஷமா இருக்குது, நான் கிளம்பட்டுமா அப்படிங்கும்போது என்ன கிளம்புறீங்க, எங்க வீடு பக்கத்துல தான் இருக்கு வாங்க அப்படின்னு ரேவதி கூப்பிடவும் உடனே கார்த்தி வந்து அதிர்ச்சி அடையிறாங்க. ஐயோ இது என்ன அம்மாவை கூப்பிட்டுட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதிர்ச்சி அடைகிறாங்க. இந்த மாதிரி தான் இந்த எபிசோட் எடுத்துட்டு போறாங்க. அடுத்து என்ன நடக்கும்னு சொல்லி நம்மளும் வெயிட் பண்ணி பார்க்கலாம். சாமுண்டீஸ்வரி வீட்டுக்கு அவங்க அபிராமி வந்து போவாங்களா, அடுத்து அந்த கதை என்ன மாதிரி கொண்டுட்டு போவாங்கன்னு சொல்லி நம்மளும் வெயிட் பண்ணி பார்க்கலாம்.